Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா, ரொம்ப பாரம்பரியமானதுங்க. இது பாரம்பரியமான பச்சரிசி தேங்காய் அரைச்சி விட்ட ஒரு பாயசம். எங்கள் மாமியார் காலத்துலேருந்து எங்கள் அம்மா காலத்துலேருந்து எல்லோரும் பண்ணுறது பாயசத்தை தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோ பார்க்கலாம், எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு பாயசங்க. என்ன அப்படின்னா, கிருத்திகா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தா, அம்மா ரொம்ப நாள் ஆச்சுமா அந்த பாயசம் வச்சு வச்சு கொடுங்க வச்சு கொடுங்கன்னு. சரி இன்றைக்கி எல்லாம் வீட்டில் இருக்காங்களே, சரி இன்றைக்கி செய்வோம் இந்த பாயசம் அப்படின்னு. அப்படி உங்களுக்கு யோ இதுக்கும் வீடியோக்கும் போட்டுடலாமே அப்படின்றதுக்கோசரம் இதை போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பச்சரிசிங்க. பச்சரிசி வந்து இதால் ஒரு கப்பு. இதே ரொம்ப நிறைய வருங்க, அஞ்சாறு பேருக்கு பாயசம் கொடுக்கலாம், அவ்வளோ பாயசம் வரும். இது இது பச்சரிசி வந்து ஒரு கப்புங்க. ஒரு கப்பு வந்து ஊற வச்சுட்டேன், காலையிலே ஊற வச்சுட்டேன். கரெக்டாக ஒரு டூ ஹவர்ஸ் கிட்டத்தட்ட ஊறி இருக்குது. இதனால் களைஞ்சி வடிய வச்சுட்டு இதோட வந்து தேங்காய் இந்த இந்த கப்பால் ஒன்றரை கப்பு தேங்காய் மூ தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். தேங்காய் வந்து இவ்வளோதான் போடணும்னு கிடையாதுங்க, நிறைய போடலாம். ஆனால் ஒரு கப்பு குறையக்கூடாது. எவ்வளோ அரிசி எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு தேங்காய் குறையக்கூடாது. அதிகமாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிகமாக இருக்க இருக்க அதோட சுவை தான் கூடும் நமக்கு. அதனால வந்து இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை கப்புக்கு மேலே தேங்காய் இருக்குது, தேங்காய் துருவல் இதில் போட்டிருக்காங்க. இப்போ வந்து இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஒன்றா போடும். முதல்ல தேங்காய் போட்டுட்டோம் அதுலேயே ஆல்ரெடி. இப்போ வந்து அரிசியும் போட்டாச்சு இதில். ஏலக்காங்க ஒரு ஏழு எட்டு ஏலக்காய். ஏலக்காய் வந்து அதிகமாக போட போட சுவை தான் ஜாஸ்தி ஆகும், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அரிசி தேங்காய் அரைச்சி விட்ட பாயசம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இவ்வளோதாங்க இது, வேற எதுவுமே கிடையாது, பொருள் எதுவுமே கிடையாது. இது முதல்ல வந்து முதல்ல மிக்சியில் வந்து அரைச்சிட்டு நான் உங்களுக்கு முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பில் வந்து ஒரு இடுப்பு சட்டி போட்டாச்சுங்க. போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு அதில் வந்து பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. பாருங்க, முந்திரியும் போட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும்.
முதல்ல முன் திராட்சை போட்டுட்டு அப்புறம் பாதாம் ஒன்று ஒன்றா தனித்தனியாக போடணும். இல்லைன்னா அப்படியே க கருப்பாயிடும் ஒரு மாதிரி. ஏன்னா பாதாம் வறுப்பட மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்ற முந்திரி அந்த திராட்சை அதெல்லாம் வந்து சீக்கிரம் வந்து ஃப்ரை ஆகிடும். இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. பாருங்க, எடுத்து வச்சுட்டு அடுத்தது நம்ம இங்கே அரைச்சி வச்சுருக்கோங்க இல்லையா, இங்கே பாருங்க, தேங்காய், அரிசி, அடுத்தது வந்து ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதில் இதை வந்து இந்த இழுப்பு சட்டியில் ஊற்றி நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப சிம்பிளான பாயசங்க. ஆனால் என்னன்னா இது கைவிடாமல் நம்ம கிளறணும், அது ஒன்று தான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. கை விட்டுட்டீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி கட்டி தட்டி போயிடும். நிறைய தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றுக்கு அஞ்சு பங்கு கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் இன்னும் கூட தண்ணி சேர்க்கலாங்க. ம் இன்னும் கூட நிறைய தண்ணி சேர்த்துக்கணும். கட்டி தட்டாம நான் ஊற்றி அடுத்த செகண்ட் பாருங்க ஆயிடுச்சு. அது கிளறிட்டே இருந்தால் சரியா போயிடும். கைவிடாத கிளறணுங்க. இந்த பாயசம் ஸ்லிம்லேயே இருக்கணும், கைவிடாம கிளறணும். இதுலதான் இந்த பாயசத்தோட டேஸ்ட்டு டேஸ்டாக இருக்கு. ஏன்னா இது இந்த கிளறு நைஸாக ஊற வச்சு அரைச்சதுனால சீக்கிரம் வெந்துடும். அது நம்ம வந்து கிளறிண்டே இருக்கணும். கிளறிண்டே இருக்க இருக்க வெந்துடும். பார்த்துட்டு கன்சிஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் இன்னும் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த தண்ணி வத்த வத்த அதுலேயே வெந்துக்கும் அது, அதுக்கோசரம். பாருங்க, இந்த பாயசம் நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இந்த கஞ்சி மாதிரி ஆயிடுச்சுங்க. நல்லா எல்லாம் ஒன்று கூடி நல்லா வெந்தும் போச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கப்பில் தானே அரிசி எடுத்தேன். இந்த அரிசி எந்த கப்பில் எடுத்தாலும் அதால் ரெண்டு கப்பு வந்து வெல்லம் அளந்து வச்சுருக்கேங்க. வெல்லம் வந்து அளந்து பொடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெல்லத்தை இதில் நம்ம கொட்டி கலரணும். ஒன்றுக்கு ரெண்டு வெல்லம் சரியாக இருக்கும். வேணும் இன்னும் ஸ்வீட் வேணும் அப்படின்னா இன்னொரு அரை சேர்த்துக்கலாம், கூட ரெண்டரை கூட போடலாம். நான் இப்போ ஒன்றுக்கு ரெண்டு தாங்க போடுறது, திட்டமாக இருக்கும் அது.
நல்லா கொதிக்குங்க. அது கொதிச்சோம்னா ஏற்கனவே கட்டி கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அது கூட உங்களுக்கு வந்து கலரிண்டே இருந்தோம்னா அது கொதிக்க கொதிக்க அந்த வெல்லம் சேர்ந்து அதோட கொதிக்கும் போது போயிடும். அது கூட சரியா ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் போதுங்க. வெல்லம் அதில் கல் மண் எதுவுமே இருக்காது, நல்ல வெல்லம் இது. சரிங்களா? நல்லா கொதிச்சிச்சு. கொதிச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். போச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கப்பில் தானே அரிசி எடுத்தேன். இந்த அரிசி எந்த கப்பில் எடுத்தோனோ அதால ரெண்டு கப்பு வந்து வெல்லம் அளந்து வச்சிருக்கேங்க. வெல்லம் வந்து அளந்து பொடி பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அந்த வெல்லத்தை இதில் நம்ம கொட்டி கலரணும். ஒன்றுக்கு ரெண்டு வெல்லம் சரியா இருக்கும். வேணும் இன்னும் ஸ்வீட் வேணும் அப்படின்னா இன்னொரு அரை சேர்த்துக்கலாம், கூட ரெண்டரை கூட போடலாம். நான் இப்போ ஒன்றுக்கு ரெண்டு தாங்க போடுறது, திட்டமாக இருக்கும் அது. சரிங்களா? நல்லா கொதிக்குங்க. அது கொதிச்சோம்னா ஏற்கனவே கட்டி கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அது கூட உங்களுக்கு வந்து கலரிண்டே இருந்தோம்னா அது கொதிக்க கொதிக்க அந்த வெல்லம் சேர்ந்து அதோட கொதிக்கும் போது போயிடும். அது கூட சரியா ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் போதுங்க. வெல்லம் அதில் கல் மண் எதுவுமே இருக்காது, நல்ல வெல்லம் இது. கொதிச்சிச்சு. கொதிச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். பாயசம் பாருங்க, நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இந்த பாயசம் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுது உங்களுக்கு. வந்ததுக்கப்புறம் நல்லா கைவிடாத கலர்னது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் இப்போ நான். இப்போ இதில் வந்து கொஞ்சம் இறக்கி விட்டதுக்கப்புறம் பால் ஊற்றணும். ஏன்னா அதில் வந்து ஏற்கனவே நம்ம வெல்லம் போட்டிருக்கிறதுனால உப்பு தன்மை இருக்கும் அதில். அதில் பால் சேர்ந்ததுன்னா ஒரு மாதிரி இதாகிடும். அதுதான் இப்போ இறக்கி வச்சதுக்கப்புறம் பால் பாலோட சேர்ந்து இப்படி கலக்கி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
பார்த்துடலாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி ஒரு கப்பு அரிசி, ஒன்றரை கப்பு தேங்காய், ஒரு ஏழு எட்டு ஏலக்காய் எல்லாத்தையும் வந்து மிக்சியில் அரைச்சிக்கணும். அரிசியை வந்து டூ ஹவர்ஸ் முன்னாடி ஊற வச்சு களைஞ்சி வடிகட்டி அதை போட்டு மிக்சியில் அரைச்சிக்கணுங்க. தேங்காய் ஏலக்காவோட சேர்த்து அரைச்சி வச்சுட்டு ஒன்றுக்கு அஞ்சு பங்கு தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சு கைவிடாமல் கிளறணும். கைவிடாமல் நல்லா கிளறிட்டு வரணும். கிளறிட்டு வந்ததுக்கப்புறம் அதை வந்து ஒன்றுக்கு ரெண்டு பங்கு எந்த கப்பில் நம்ம அரிசி ஊற வச்சோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு வெல்லம், அப்படி வேணும் அப்படின்னா ரெண்டரையும் போட்டுக்கலாம். போட்டு அதில் வந்து நல்லா அந்த கிளறிட்டே இருக்கும்போது கெட்டியான பிறகு அந்த வெல்லத்தை போடணும். வெல்லமும் சேர்ந்து அதோட வந்து எல்லாம் சேர்ந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும். உங்களுக்கு ஒரு கஞ்சி மாதிரியான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பால் ஊற்றணுங்க. பால் ஊற்றிட்டு முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இது எல்லாம், ஏலக்காய் ஆல்ரெடி நம்ம போட்டோம், அதில் தேவை கிடையாது, வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம். எல்லாத்தையும் வந்து அதில் போட்டு இறக்கலாம். ரொம்ப சூப்பரான சுவையான பாயசம் ரெடிங்க. எல்லா ட்ரெடிஷ்னலான பாயசம் இது. ஒரு சரஸ்வதி பூஜை, அடுத்து வந்து சாமி பண்டிகை எல்லாத்துக்குமே இதாங்க போடுவோம். முக்கால்வாசி இதான் பண்ணுவோம் நாங்கள். சரஸ்வதி பூஜை அன்னைக்கு இது பண்ணுவோம், இந்த பாயசம் கண்டிப்பாக பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு பண்ணுவோம் இந்த பாயசம். அடுத்து வந்து சிராத்தத்துக்கும் பண்ணுவோம். பாசிப்பருப்பு போட்டும் பண்ணுவோம், இதுவும் பண்ணுவோம் சிராத்தத்துக்கு. ஒரு அமாவாசை, கிருத்திகை அந்த மாதிரி வர ஒரு நாள் கிழமையில இந்த சுவாமிகள் விரத விரதம் இருக்கிற அன்னைக்கு சுவாமிக்கு வச்சு நிவேத்தியம் பண்றதுங்க. சர்க்கரை சேர்க்காம வெல்லம் சேர்த்து செய்யறது ரொம்ப விசேஷம். அதனால வந்து வெல்லம் சேர்த்து இன்னைக்கு நான் பண்ணியிருக்கேன். பண்ணி சுவாமிக்கு நிவேத்தியத்துக்கு வச்சிருக்கேன். என்ன வாழைக்காய் பொரியலுங்க, பரங்கிக்காய் போட்டு சாம்பார், அடுத்தது வந்து இது மணத்தக்காளி கீரை போட்டு கூட்டு, பாசிப்பருப்பு தேங்காய் எல்லாம் அரைச்சி விட்டு ரொம்ப காரம் இல்லாத கூட்டுங்க. இது வாய்ப்புண்ணு, மாப்பிள்ளைக்கு ரொம்ப வாய்ப்புண்ணு இருக்குது. வாய்ப்புண்ணுக்கு இது வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அதனால வந்து அந்த கூட்டு செஞ்சுருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டு ரசம். இதுதாங்க எங்கள் வீட்டு இன்னைக்கு சமையல் இன்னைக்கு. அப்புறம் வந்து பாயசம்.
இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.